துனி அக்னி, அக்னி துனி. சிவராமபுரம். இந்த அக்னியை ஒன்பது முறை வலம் வருதல் வேண்டும். ஒன்பது முறையும் இந்த ஒரு மட்டைக்காயுடன் சுற்றுவது இன்னும் நலம். மட்டைக்காயுடன் ஒன்பது முறை சுற்றி வந்து நின்று இடதுபுறம் மூன்று முறையும் வலதுபுறம் மூன்று முறையும் சுற்றி இந்த அக்னியிலிட பில்லி சூனியம் அனைத்தும் விலகுகிறது. பில்லி சூனியம் அனைத்தும் விலகுகிறது. இந்த அக்னியை ஒன்பது முறை சுற்றி வர வேண்டும். இந்த அக்னியை ஒன்பது முறை சுற்றி வர வேண்டும். இந்த அக்னியை ஒன்பது முறை சுற்றி வந்து மட்டைக்காயுடன் இடது பக்கம் மூன்று முறையும் வலது பக்கம் மூன்று முறையும் சுற்றி இந்த அக்னியிலிட கண் திருஷ்டி விலகுகிறது. கண் திருஷ்டி விலகுகிறது. ஏழு ஒன்பது முறை வந்துட்டு இப்படி மூணு முறை, இப்படி மூன்று முறை அதை சுற்றி சுற்றி அக்னியில் இடவும். கண் திருஷ்டி விலகுகிறது. கண் திருஷ்டி விலகுகிறது. பில்லி சூனியம் அகல்கிறது. பில்லி சூனியம் அகல்கிறது. சிவராமபுரம், சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். அத்திமரம், நல்ல அத்திமரம். சிவராமபுரம் அத்திமரம். இந்த அத்தி மரத்தை ஏழு முறை வலம் வருதல் வேண்டும். ஏழு முறை வலம் வருதல் வேண்டும். இதில் தத்தாத்திரேயர் தத்தாத்திரேயர் வாசம் செய்வதாக ஐதீகம். வாசம் செய்வதாக ஐதீகம். ஏழு முறை வர வேண்டும். நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடத்தி கொடுக்கிறது, நடத்தி கொடுக்கிறது. இந்த அத்திமரம் நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் நடத்தி கொடுக்கிறது. சிவராமபுரம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். இந்த அத்திமரம் மகாராஷ்டிராவில் பீமாசங்கர் என்னும் இடத்தில் மிக பிரம்மாண்டமாக உள்ளது. மிக பிரம்மாண்டமாக உள்ளது. அந்த அத்திமரம், அதே அத்திமரம் இங்கும் உள்ளது. நல்ல அத்திமரம். இது ஏழு முறை வலம் வரும் பொழுது நாம் நினைத்த காரியங்களை அனைத்து அனைத்தையும் நடத்தி தருகிறது. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். குருவாழ்க, குருவே துணை. சிவராம்.
தனியாக ஒரு ஸ்டில் இப்படி போட்டு எடுத்து மறுபடியும் யூஸ் பண்ணணும்.
வித்மகே மகாவீர வித்மகே தன்னோ ஹனுமத் பிரச்சோதயாத். அஞ்சா நெஞ்சனம் வீரம் ஜானியா கோசனம் கபிசமசங்காரம் தேவதா பயங்கரம் ஆந்துவோம் ஆதிவேகம் ஸ்ரீ பூச்சிமால் வசம் வருவதம் வானரத முக்கியம் ஸ்ரீராமபுதம் பிரசனாமே. இதிலே ஒன்றிருக்காக இதிலே ஒன்றாக ஆதிவெற்றாக இறங்கி அங்கே ஒன்று அருகே விநாயகா கூடி அங்கே வந்து அழித்து காப்பான். சர்வ கல்யாண தாதாரம் ஸ்ரீ ஆஞ்சநேயர் நகமே ஹனுமன் ஹயக்ரீவர் வராகவர் லட்சுமி நரசிம்மர் கருடாழ்வார்
அது அந்த ரெண்டு பேரும் அது இவங்க ரெண்டு பேரும். சரி.
நூறுரூவா பணம் வைக்கணும்ப்பா.
ம் வாங்கிக்கிறேன்.
பாத்திர கடை, பெரிய பாத்திர கடை வச்சிருக்கிய, அஞ்சு ரூபா ஒரு ரூபா ரெண்டு ரூபா
ம் பாத்திர கடை நல்லபடியாக நினைச்சது.
ஏன் நடக்காமையா இருக்கு?
என் பேத்திக்கு நல்ல பையனாக செய்யணும்.
நல்ல பையன்தான் கிடைக்கிறான் உங்களுக்கெல்லாம். நீங்க தான் கஞ்சத்தனமா இருக்கீங்க.
ஆயிரம் ஆயிரம்
தூக்க முடியாது. வைக்கவே இல்லைன்னா அவன் எங்க போயிருந்தான்?
நான் வச்சுட்டேன், நான் வச்சுட்டேன். ஒன்றும் ஒன்றும்
லேட்டா வந்தீங்களா?
நான் எப்போவுமே சீக்கிரம் வந்துடுவேன். இன்னைக்கு லேட்டு. என் பேரனுக்கு பரீட்சை, வீட்டுக்கு வந்து வீட்டில் விட்டுட்டு இன்னைக்கு சமைச்சு போட்டேன்.
ம்.
குருவாழ்க குருவே துணை. பாடகச்சேரி ராமலிங்கசாமி திருக்கோயில், சிவராமபுரம். பாடகச்சேரி ராமலிங்கசாமி திருக்கோயில், சிவராமபுரம். இங்கே ஞானிகளும் சித்தர்களும் தவசிகளும் இங்கே வாசம் செய்கிறார். ஞானிகளும் சித்தர்களும் தவசிகளும் முனிவர்களும் ரிஷிகளும் இங்கே சூக்குமமாக நமக்கு இங்கே அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். சூக்குமமாக இங்கு நம் சித்தர்களும் தவசிகளும் இங்கு நமக்கு அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். சூக்குமமாக அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். குருவாழ்க குருவே துணை.
இப்போ கிளம்புவோமா நம்ம?
வரணும், வாங்க வாங்க மேலே வாங்க.
சித்ராதேவி சித்ரா நட்சத்திரம், தபசு திருவாதிரை நட்சத்திரம், தர்ஷன் உத்திராட நட்சத்திரம், புஷ்பதாரணி ரேவதி நட்சத்திரம்.
சித்ராதேவி சித்ரா சம்சிய தபசு ஆருத்ராம்சிய தர்சன உத்தராம்சிய புஷ்பதாரணி ரேவதி நாம்சிய சக குடும்பானம்.
எலுமிச்சை பழம் எலுமிச்சை பழம் வச்சோம் பாருங்க.
ம் கோதாவரி ஜலஸ்ரடி ஓம் நேரமக சம்பத்வார்வ சர்வ பூத வாசனங்க பூத பவிசுவ பாவன் வர்ஜித என்போம் காலாயமுக கஜ மருஞ்சலம் தூர கலத்திர புத்திர மித்திர பந்தமுக தனமாங்கல்ய பிராஞ்சலி சமர்ப்பியாமே.
போதுமா?
எனக்கு ஒரு பத்திரிகை கொடுங்க.
பத்திரிக்கை வாங்கணும் ஐயாவுக்கு.
ஏன் உங்களுக்கு ஏன் பத்திரிக்கை?
ம் வாயாலே கொடுங்க.
வெளியூர் போகிறேன், என்னைக்கு கேளுங்க பேக் வந்து அச்சன்
அப்பா
உள்ள போ உள்ள.
ஏன் மாலி எடுத்து வராங்களான்னு கேளு.
வந்து வந்து எடுத்துட்டு வந்தாங்க. நம்மால் ஃபோன்லாம் பண்ண மாட்டேங்கிறாரு ஹோட்டலுக்காரு.
சாமியை
ம் சரி சரி.
அது பற்றி பூசு.
ஓ சரி சரி.
பேசு. போய் நான் ஏன் ரெண்டு சரி இதுக்காக வரணும்னு பார்த்தேன்.
ஆமாம், இங்கே கஞ்சி இல்லை இப்போ. இல்லை, அவர் கேட்குறாரு இன்னைக்கு இந்த அர்ச்சனா ஹோட்டலில் ஆனால் ஃபோன் பண்ண மாட்டேங்கிறாரு.
நம்ம அர்ச்சனா ஹோட்டல்லாம் என்ன புண்ணியம், ஒரு பைசா கிடையாது காசை.
உன்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா டக்குன்னு ஜிபே இது பண்ணிருக்கலாம்.
ஆமாம்.
கருவறையில் சென்று ஆரத்தி எடுக்கலாம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
என்ன
ஒரு பிஸ்கட் தான் கொடுத்து போன தடவை கொடுத்துருவேன்.
பிஸ்கெட்டு பிஸ்கெட்டு பிரியரா இருக்கு.
போன போன வாரம் வரலங்க பிஸ்கட்டு.
நீ என்ன அப்படி போய்? ஆமாம்
மலையில யார் வந்தா?
ஆமாம்.
போன வாரம் நீங்களே வரல. ஆமாங்கிறீங்க.
ம்
நானா ஈவினிங்
சேர்ந்து போகணும்.
ஈவினிங் வந்தீங்க, வரவே இல்லை போன வாரம்.
ஆ நீங்கள் எத்தனை மணிக்கு வந்தா? நாங்கள் எத்தனை மணி?
ஆறு ஆறு மணி இருக்கும்.
இருபத்தோரு கிலோமீட்டர் வரோம். நீ எட்டு கிலோமீட்டர் இருந்தோட வர மாட்டேற.
ஆறு மணி ஆறு மணி இருக்கும்.
வரவே இல்லை.
கிலோமீட்டர் எங்கேயா பாதியிலே ஆஃப்லேயே வந்துடுவோம்.
ஆமாம்.
இந்தாங்க. ஆனால் இது முடியாது. இன்னும் நாங்களும் மலையில வந்திருக்கோம்.
ஆ நாங்கள் வந்து மலை ஏறி வந்துடுவோம்.
மலை ஏறி வந்திருக்கோம். நாலே நமக்கு.
இல்லை
கொஞ்சம் வேகமாக ஜெயந்தி வந்துருங்க.
ஆமாம்.
வந்துடுவோம்.
அன்னைக்கு தான் அன்னைக்கு தான் தலைவருக்கு போ ஆ அன்னைக்கு தான்
நான் இங்கே ரவுண்ட் அடிச்சுட்டு இங்கே வந்துடுவோம்.
லேட்டாக தான் வந்தாங்க.
கருவறையில் சென்று ஆரத்தி எடுக்கலாம். அப்படியே கொஞ்சம் திரும்பி நின்னுங்க. ஆ
நீங்களா விரதம் முடிஞ்சிச்சா? இப்போ சாப்பிட மாட்டீங்களே?
சாய்ராம் சாய்ராம்.
ஆமாம். ம்.
சிவராமபுரம் கருவறையில் சென்று நீங்களே ஆரத்தி எடுக்கலாம். கருவறையில் சென்று நீங்களே ஆரத்தி எடுக்கலாம். சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. கருவறையில் சென்று நீங்களே ஆரத்தி எடுக்கலாம்.
இங்கேருந்து நடந்துருவா?
கருவறையில் சென்று நீங்களே ஆரத்தி எடுக்கலாம்.
இங்கேருந்து நடந்து.
சிவராமபுரம் சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம்.
நேற்று சொல்லியிருக்கலாம்ல ஒரு வார்த்தை, இன்னைக்கு போகிறேன்.
ஏன் என்னாச்சு?
பணங்கன்னு கொடுப்பேன்,
ஆ
பூ அவருக்கு மாலை போடணும்.
கருவறையில் சென்று நீங்களே ஆரத்தி எடுக்கலாம். சிவராமபுரம் சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை.
நம்மளெல்லாம் பார்த்து அடிச்சுக்கோமா இன்னைக்கு யாருக்காவது தெம்பா போடணும்.
குரு வாழ்க, குருவே துணை.
அவ்வளோதான்.
கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும், மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இங்கு அழகிய உயரமான நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் இங்கு வீற்றிருக்கிறார். ஆஞ்சநேயர் இங்கு வீற்றிருக்கிறார். குரு வாழ்க, குருவே துணை.